Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் அளவுக்கு அதிகமான நேசித்த நபர் இப்போ உங்களை ரொம்ப வெறுக்கிறாங்க. உங்கள் பேரை கேட்டாலே அவ்வளோ கோவப்படுறாங்க. அவங்க உங்கள் மேலே வச்சுருந்த அந்த காதலை விடையுமே வெறுப்பை தான் அதிகமாக இப்போ காமிச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அந்த நபர் உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு கவலைப்படவே வேண்டாம். இந்த ஒரு வசிய மந்திரத்தை நீங்கள் சொல்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நபர் உங்களை வெறுத்து போனாலுமே அவங்களே ஆட்டோமேட்டிக்காக அதே காதலோட திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ எப்போதும் உங்கள் மேலே காதலில் விழுந்துக்கிட்டே இருப்பாங்க. காதலை தூண்டி மோகத்தையும் தூண்டும். எப்போவுமே உங்களை பற்றின நினப்பு மட்டும்தான் அந்த நபருக்கு இருக்கும். உங்களை தவிர வேற யாரையுமே அதிகம் நேசிக்க கூட மாட்டாங்க. சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காக இதை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். அந்த நபர் வேற எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இல்லை, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க எங்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி இஷ்யூ உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை எந்த டேயில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி அல்லது அமாவாசை அன்னைக்கு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு நீங்கள் எட்டு மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்போ அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை நீங்கள் செய்யக்கூடாது. இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நபரை ஈஸியாக உங்ககிட்ட வரவழைச்சி கொடுக்கும். அதனால் மந்திரம் வந்து கரெக்டாக நீங்கள் உச்சரிக்கணும். உங்களுடைய கவனத்தை வந்து நீங்கள் கரெக்டாக முழு நம்பிக்கையோடு வச்சு செய்கிறப்போ அந்த பர்சன் வந்து ஈஸியாக உங்களுக்கு வசியமாவாங்க. நீங்கள் அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நினச்சி பார்த்துட்டு அந்த நபர் வந்து இப்போ உங்கள் கூட இருக்காங்க அந்த ஒரு மனநிலைமையில் நீங்கள் இருக்கணும். அதாவது நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அந்த மாதிரி நீங்கள் ஹாப்பியான ஒரு உணர்வு நிலையோட இந்த மந்திரம் சொல்லணும். அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்க ஃபோட்டோவையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அந்த நபரை உங்களால் மனக்கண்ணால் பார்க்க முடியும், அதாவது இமேஜினேஷனில் கொண்டு வர முடியும்னா கற்பனை பண்ணிக்கோங்க.
அந்த நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை கற்பனை பண்ணுறப்பவே நீங்கள் வந்து ஹாப்பியாக நீங்கள் வந்து அவங்கள நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் ரெட் கலர் பென்னுனால் அவங்களுடைய பேரை வந்து எழுதிட்டு அதுக்கப்புறமா கையில் வந்து இந்த பச்சை கற்பூரம் ஏலக்காவை வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. டைட்டாக மூடிட்டு அதுக்கப்புறமா கண்களை மூடி உங்களுடைய கண்கள் வந்து மேல் நோக்கி உங்கள் புருவ மத்திய பார்த்தவாறு இருக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். மந்திரம் உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. எம் ஷம் க்ரீம் ஸ்ரீம் அந்த பர்சனுடைய பேர் பட் பட் சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லணும். நீங்கள் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாள் அன்னைக்கு நீங்கள் தொடங்குறப்போ கவுண்டிங் முக்கியம் கிடையாது. எவ்வளோ உங்களால் அதிகமாக சொல்ல முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து இதை நீங்கள் செய்யணும். இப்போ இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை என்ன பண்ணணும்னா காற்றில் ஊதி விட்டுருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரம் சொல்கிறப்ப கையில் ஏலக்காய் பச்சை கற்பூரம் வச்சுட்டு இதை நீங்கள் சொல்லணும். நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாடியே இது உங்களுக்கு சித்தியாகும். யாரை நினச்சிட்டு இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபர் உங்களுக்கு எளிமையாக வசியமாவாங்க. நீங்கள் வேணாம் போன்னு சொன்னாலும் அவங்க உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. வெறுப்பாக இருந்த நபர் வந்து உங்ககிட்ட அவ்வளோ அன்பாக வந்து பேசுவாங்க. அந்த நபர் வந்து நிறைய சேஞ்சஸ் ஆவாங்க. உங்களை எப்போதும் அன்பாக தான் பார்த்துப்பாங்க. நிறைய மாற்றங்கள் வந்து அவங்களுக்குள்ளாடி வந்து ஏற்படும். இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களை பற்றி மட்டும்தான் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத காரியத்திற்காக பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கான பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.